வணக்கம் அன்பு நேயர்களே. P G T R B ஆங்கில போட்டித் தேர்வுக்கு தங்களை தாமே தயாரித்து வருகின்ற மாணவர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். இந்த வாரம் இந்த தொகுதியிலே அமெரிக்க இலக்கியம், அமெரிக்கன் லிட்ரேச்சர், அதனுடைய மிக முக்கியமான கவிதைகள், கட்டுரைகள் மற்றும் இலக்கிய படைப்புகளையும் அதனை எழுதிய கவிஞர்களை பற்றியும் இந்த வாரம் நாம் காண இருக்கின்றோம். நிகழ்ச்சிக்கு செல்லலாம். Who wrote I Dwell in Possibility? The I Dwell in Possibility என்ற இந்த படைப்பை எழுதியவர் யார்? இங்கே நான்கு தெரிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. தெரிவு ஏ வால்ட் விட்மன், தெரிவு பி ராபர்ட் ஃப்ராஸ்ட், தெரிவு சி இ ஏ ராபின்சன், தெரிவு டி எமிலி டிக்கின்சன். இந்த நால்வரில் யார் சரியான விடை என்று பார்ப்போமேயானால் எமிலி டிக்கின்சன் என்பது சரியான விடை. அடுத்ததாக, What is the extended metaphor used in the poem I Dwell in Possibility? Metaphor. Metaphor என்றால் என்ன? நாம் கவிதைகள் படிக்கின்ற பொழுது ஒரு சில ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் பயன்படுத்துவோம். அதாவது கவிஞர்கள் கவிதையை படைக்கின்ற பொழுது அந்த வாசகர்களை ஈர்க்க, கவர வார்த்தை கோர்வைகளை பயன்படுத்துவார்கள். அது அழகுற அமைய வேண்டும், நடைக்கேற்றாற்போல் அமைய வேண்டும், வாசிப்பவர்களை ஈர்க்க வேண்டும், தன்னுடைய கருத்து தெளிவாக செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்சை பயன்படுத்துவார்கள். இந்த ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் நிறைய இருக்கின்றது. உதாரணத்திற்கு simile, metaphor, personification, oxymoron, onomatopoeia, இது போல நிறைய இருக்கிறது. அசனன்ஸ். இப்பொழுது மெட்டாஃபர் என்றால் என்ன, சிமிலி என்றால் என்ன, அலிட்ரேஷன் என்றால் என்ன, ரைமிங் வேர்ட்ஸ் என்றால் என்ன? இந்த மெட்டாஃபர் என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பு சிமிலி என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வோம். சிமிலி என்றால் இரண்டு பொருட்களை பயன்படுத்தி ஒரு கருத்தை தெரிவிப்பது. ஒருவன் சிங்கம் போல நடந்தான். கவிதையில் ஆஸ் அல்லது லைக் போன்ற வார்த்தையை பயன்படுத்தி சிங்கம் போல ஒருவன் நடந்தான்.
மலை போல ஒருவன் நின்றான். இப்படி போல என்கின்ற கருத்தை மையப்படுத்தி இரண்டு பெயர் சொற்களை, இரண்டு பொருட்களை ஒப்பிடுதல், ஒரு நபரையோ அல்லது ஒரு பொருளையோ. இந்த மெட்டாஃபர் என்பது அந்த போல என்பதை எடுத்துவிட்டு போல இல்லாமல் அதுவாகவே சிங்கமாக நடந்து வந்தான், இமயம் சரிந்தது. அப்பொழுது சிங்கம் போல நடப்பதற்கும் சிங்கமாக நடப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய மனிதன் மாமலை போல் நின்றவன், போல நின்றவன் என்பதற்கும் மலையாக நின்றான் என்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஸோ இங்கே what is the extended metaphor used in the poem? I dwell in possibility. So there are four options: dwelling place, forest, life, ship. So what is the correct answer? So இந்த தலைப்பிலேயே நமக்கு தெரிகிறது. Okay, dwell in possibility, dwelling place. So ஒரு இடத்தை பற்றி, ஒரு இடமாக இருப்பதை பற்றி கூறுகிறது. ஆகவே the answer is dwelling place. What is the poem I dwell in possibility speaks of? இது எதை பற்றி இந்த கவிதை பேசுகிறது? உங்களுக்கு நான்கு தெரிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. Option A, the poet's loneliness in life. கவிஞருடைய ஒரு தனிமை, அதை பற்றி இந்த கவிதையில் இருக்கிறது, அதை பற்றி இந்த கவிதை பேசுகிறது. Option B, the poet's love for nature. இந்த கவிதை கவிஞரினுடைய இயற்கை மீதான அன்பை பற்றி, காதலை பற்றி பேசுகிறது. Option C, the poet's vocation as a poet. Okay, ஒரு கவிஞரினுடைய வேலை என்பதே, அவருடைய அவருடைய வாழ்க்கை என்பதே ஒரு கவிஞராக இருப்பதுதான். அடுத்ததாக option D, the poet's disillusionment. Illusion என்றால் மாயை, டிஸ்இல்யூஷன் என்றால் அவர் கண்ணால் காண்பது. அவர் காணுவதை பற்றி என்னென்னலாம் பார்க்கிறாரோ அதை பற்றி இந்த கவிதை பேசுகிறது. So the right answer is the poet's vocation as a poet. அவருடைய பணி, அவருடைய வாழ்வு கவிஞராக இருப்பதற்காகவே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. Who wrote the poem Love and a Question? காதலும் கேள்வியும் என்கின்ற இந்த கவிதையை எழுதியவர் யார்? There are four options. Option A, Walt Whitman. Option B, Robert Frost. Option C, Emerson. Option D, Emily Dickinson. What's your guess? Yes, the answer is Robert Frost. Who came to the door at eve? The options are given. There are four options. Option A, a woman.
Option B, a priest. Option C, a stranger. Option D, a child. What is the answer? Can you guess? A stranger is the right answer. அடுத்ததாக, what did the stranger bear in his hand? Stranger என்றால் யாரோ வருகின்ற ஒரு வழிப்போக்கர். So what did the stranger bear in his hand? இந்த கவிதையிலே வருகின்ற வழிப்போக்கன் கையில் என்ன வைத்திருக்கிறார்? Option A, sack. Option B, a knife. Option C, a green white stick. Option D, a child. What's your guess? The answer is a green white stick. அடுத்ததாக, what is the stranger's request? அந்த வருகின்ற வழிப்போக்கன் ஒரு வேண்டுதலை வைக்கிறான். என்ன அது? The answer, there are options. Option A, food. Option B, shelter. Option C, light. Option D, blanket. So the answer is shelter. அவன் அங்கே தங்குவதற்காக ஒரு இடம் கேட்கின்றான், அடைக்கலம் தேடுகின்றான். What was the bride doing inside the house? மணமகள் வீட்டில் என்ன செய்து கொண்டிருந்தாள்? மணமகள் என்றால் பிரைட், மணமகன் என்றால் பிரைட் குரூம் அல்லது groom. So there are four options. Option A, preparing meal. Option B, cleaning the house. Option C, making arrangements for the visitor. Option D, sitting near the fireplace, setting the fire ablaze. So what is the right answer? The answer is sitting near the fireplace, setting the fire ablaze. Okay, so she is preparing fire. அந்த ஒரு குளிர்காலத்தில், விடியற்காலை நேரத்தில், இரவு நேரத்தில் மிகவும் பனிமூட்டமாக பனிப்பொழிவு இருக்கின்ற பொழுது அங்கே ஐரோப்பியர்கள் பெரும்பாலும் நெருப்பு மூட்டுவது ஒரு அவர்கள் பழக்கத்திலே கலாச்சாரத்திலே கலந்த ஒன்று. So the bride was preparing fire, sitting near the fireplace, setting the fire ablaze. அடுத்ததாக, what did litter the bridegroom's yard? What did litter the bridegroom's yard? There are four options. The woodbine leaves, the oak leaves, the willow leaves, the cedar leaves. Bridegroomயினுடைய yard, yard என்றால் அவர்கள் ஆடு மாடு வைத்திருக்கின்ற ஒரு கழனி தோட்ட வீடு, அது எதனுடைய குப்பைகளால் நிறைக்கப்பட்டிருக்கிறது? ஆப்ஷன் ஏ woodbine leaves, அல்லது ஓக் லீவ்ஸ், அல்லது வில்லோ லீவ்ஸ், அல்லது செடார் லீவ்ஸ். எந்த மரத்தினுடைய இலைகள்? The answer is the woodbine leaves. அடுத்ததாக, E E Cummings belong to the group of artists called dash. The E E Cummings என்கின்ற கவிஞர் பின் வருகின்ற குழுமங்களில் எந்த குழுவை சார்ந்தவர்? There are four options. Option A, a transcendentalist. Option B, Jazz Age. Option, option C, Lost Generation. Option B, Beat Writers. So which group is he belongs to? The answer is Lost Generation. அடுத்ததாக, who wrote Let's Live Suddenly Without Thinking? நாம் எதையும் நினைக்காமல் உடனடியாக நாம் வாழத் தொடங்கி விடுவோம் என்கின்ற இந்த படைப்பை எழுதியவர் யார்? There are four options. Option A, E A Robinson. Option B, Robert Frost. Option C, Adrienne Rich. Option D, E E Cummings. So among these four, who wrote this great extraordinary work? It is E E Cummings. Yes, the answer is E E Cummings. அடுத்து, who among the following is famous for his experimental typography and technical skill in writing poetry? கவிதை எழுதுவதற்கென்று ஒரு சில எழுதுகின்ற திறமை தேவைப்படுகிறது. டெக்னிக்கலி அவர்கள் இந்த இருக்க இரு இந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள இந்த கொடுக்கப்பட்டுள்ள கவிஞர்களில் யார் மிகவும் புகழ் பெற்றவர்? Option A, Robert Frost. Option B, E E Cummings. Option C, Langston Hughes. Option D, Marianne Moore. Yes, the answer is E E Cummings. E E Cummings என்பவர் எக்ஸ்பெரிமெண்டல் டைப்போகிராஃபிக்கும் டெக்னிக்கல் ஸ்கில் இன் ரைட்டிங்கிலும் மிகவும் புகழ் பெற்றவர். அடுத்ததாக, who wrote Let America Be America Again? America மீண்டும் அமெரிக்காவாக இருக்கட்டும், இதை எழுதியவர் யார்? இந்த தலைப்பை கேட்கின்ற பொழுது ஏதோ ஒரு புரட்சிகரமான கருத்து இந்த படைப்பிலே இருக்கிறது என்பதை நாம் உணரலாம். பெரும்பாலும் அமெரிக்க இலக்கியம் என்பது கருப்பின உரிமையை பற்றி அதிகம் பேசுகிறது. நமது இந்தியாவில் எப்படி தலித்துகளும் ஆதிவாசிகளும் பழங்குடியின மக்களும் விளிம்பு நிலை மக்களும் தங்களுடைய உரிமைக்காக போராடுகிறார்களோ, எப்படி சமூக கட்டமைப்பில் மேல் கீழ் என்று இருக்கிறதோ, அதே போல் அமெரிக்காவில் வெள்ளை கருப்பு என்ற ரேசிசம், இன வண்ண வேறுபாடு, இன வேறுபாடு இருக்கிறது. அப்பொழுது இந்த கவிதையை வாசிக்கின்ற பொழுது Let America Be America Again என்கின்ற இந்த தலைப்பு நமக்கு ஒரு மிகப்பெரிய கருத்தை கூறுகிறது. இதை எழுதியவர் யார்? What's your guess? There are four options. Option A, Emily Dickinson. Option B, Langston Hughes. Option C, Walt Whitman. Option D, Emerson. So what is the right answer?
The right answer is Langston Hughes என்பது சரியான விடை. அடுத்ததாக, who among the following was part of Harlem Renaissance? There are four options. Option A, Benjamin Franklin. Option B, Harriet Beecher Stowe. Option C, Langston Hughes. Option D, Sylvia Plath. What is the right answer? The answer is Langston Hughes. அடுத்ததாக, the intellectual, socio-cultural and artistic explosion among the African American in nineteen twenties is popularly known as dash. The intellectual, the அறிவாளிகள், தேசத்தினுடைய அறிவாளிகள், socio-cultural, சமூக கலாச்சார, and artistic explosion, okay, கலையினுடைய புரட்சி, கலை புரட்சி, among the African Americans, ஆப்பிரிக்க அமெரிக்கர்களில் nineteen twenties, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில். இந்த கவிதை, இந்த கேள்வியினுடைய முழு வடிவம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதில் யார் அறிவிலும் சமூக கலாச்சாரத்திலும் கலை படைப்புகளிலும் மிகவும் புகழ்பெற்று இருந்தார்கள்? கீழே கொடுக்கப்பட்டவற்றில் நாம் சரியான விடையை தேர்ந்தெடுக்க வேண்டும். There are four options. Beat writers. Option A, beat writers. Option B, lost generation. Lost generation. Option C, transcendentalism. Transcendentalism. Option D, Harlem Renaissance. Harlem Renaissance. There are many groups. நிறைய குழுக்கள் இருந்தன. அந்த குழுக்களில் எந்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அறிவிலும் சமூக கல கலாச்சாரத்திலும் கலையிலும் மிகவும் புகழ்பெற்று இருந்தார்கள்? What is your guess? The answer is Harlem Renaissance is the right answer. அடுத்ததாக, which poem by Walt Whitman is mentioned in Let America Be America Again? Walt Whitman எழுதிய கவிதைகளில் எந்த கவிதை இந்த Let America Be America என்ற கவிதையில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது? அதாவது கீழே நான்கு தெரிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கொடுக்கப்பட்டுள்ள தெரிவுகளில் எந்த கவிதை, வால்ட் விட்மனால் எழுதப்பட்ட எந்த கவிதை இந்த Let America Be America என்ற கவிதையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது? There are four options. Option A, Oh Captain, My Captain. Option B, I Hear America Singing. Option C, Song of Myself. Option D, Pioneers, Oh Pioneers. So what is the answer? The answer is Pioneers, Oh Pioneers. மூதாதையர்களே ஓ மூதாதையர்களே என்கின்ற இந்த வால்ட் விட்மனினுடைய கவிதை இந்த let America be America என்ற கவிதையில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக, What according to Langston Hughes did destroy the American dream? Option A, socialism. Option B, slavery. Option C, capitalism. Option D, democracy. இந்த நான்கில் எது அமெரிக்காவினுடைய கனவை அழித்தொழிக்கிறது என்று லாங்ஸ்டன் ஹியூக்ஸ் நினைக்கிறார்? உங்களுக்கு தெரியும் சோசியலிசம் என்றால் என்ன. சோசியலிசம் என்றால் அது ஒரு பொருளாதார கொள்கை, சமூக பொருளாதாரம். ஸ்லேவரி என்றால் அடிமைத்துவம், ஒருவரை மிருகத்தினும் கீழாக நடத்துகின்ற அடிமைத்தனம். கேபிட்டலிசம், கேபிட்டலிசம் என்றால் முதலாளித்துவ கொள்கை, நான் தான் தலைவன், அனைத்தும் எனதே என்கின்ற ஒரு சிந்தனை. டெமோக்ரஸி என்றால் குடியாட்சி, குடியரசு. மிக அண்மையில் நமது கல்வி அமைச்சர் கூட இந்த பொருளாதார அடுக்குகளை பற்றி நமக்கு ஒரு சிறிய க கதை மூலம் நமக்கு எடுத்துரைத்திருக்கின்றார். ஒரு ஒரு விவசாயி ஒருவர் மாடு வளர்ப்பதை பற்றியும் அந்த மாடும் அந்த விவசாயியையும் இருவரையும் ஒப்பிட்டு இந்த பொருளாதார அடுக்குகள், பொருளாதார வகைகளை பற்றி நமக்கு மிக எளிதாக பாடம் நடத்தி இருப்பார். சோ இந்த கேள்வியில் what according to Langston Hughes did destroy the American dream? அமெரிக்காவினுடைய கனவை எது அழித்துழைக்கிறது? It is capitalism. The answer is capitalism. India என்பது ஒரு கூட்டு பொருளாதார, it's mixed economy country. நமது ஒரு கலப்பு பொருளாதாரம். ஆனால் அமெரிக்கா ஒரு முதலாளித்துவ பொருளாதாரம், சீனா ஒரு கம்யூனிச பொருளாதாரம். சோ அமெரிக்காவை அழித்து ஒழிப்பது, அமெரிக்காவினுடைய கனவை அழித்து ஒழிப்பது இந்த கேபிட்டலிசம் என்று லாங்ஸ்டன் ஹியூக்ஸ் தெரிவிக்கிறார். Who wrote A Supermarket in California? கலிபோர்னியாவில் ஒரு பல்பொருள் அங்காடி என்கின்ற இந்த படைப்பை படைத்தவர் யார்? There are four options. Option A, Carl Sandburg. Option B, Marianne Moore. Option C, Adrienne Rich. Option D, Allen Ginsberg. What is your guess? Allen Ginsberg is the right answer. அடுத்ததாக, who among the following was a writer belonged to the Beat generation? பின் வருகின்றவர்களில் யார் எந்த எழுத்தாளர் பீட் ஜெனரேஷன் என்ற குழுவை சார்ந்திருக்கிறார்? There are four options. Option A, Langston Hughes. Option B, Allen Ginsberg. Option C, Nathaniel Hawthorne. Option D, Emily Dickinson. The answer, what's your guess? Is the answer is Allen Ginsberg. Who is the famous American poet, the speaker of A Supermarket in California Meets in the Supermarket? There are four options. Option A, Walt Whitman. Option B, E A. Robinson. Option C, Robert Frost. Option D, Wordsworth. இந்த நான்கு கவிஞர்களில் எந்த புகழ்பெற்ற அமெரிக்க கவிஞர் இந்த சூப்பர் மார்க்கெட் இன் கலிபோர்னியா என்கின்ற படைப்பினுடைய கவிஞர் சூப்பர் மார்க்கெட்டில் யாரை சந்திக்கிறார்? The answer is Walt Whitman. அடுத்ததாக, who is the Spanish dramatist mentioned in the poem A Supermarket in California? ஸ்பானிய நாடக வடிவமைப்பாளர் அல்லது கதாசிரியர், நாடக கதாசிரியர் இந்த சூப்பர் மார்க்கெட் இன் கலிபோர்னியா என்கின்ற இந்த படைப்பில் எந்த ஸ்பானிய கதாசிரியர் குறிப்பிடப்பட்டிருக்கிறார்? There are four options. Option A, Eugene O'Neill. Option B, Federico Garcia Lorca. Option C, Garcia Marquez. Option D, Tennessee Williams. The answer is Federico Garcia Lorca. அன்பார்ந்த நண்பர்களே, இந்த முழு தொகுதியிலும் அமெரிக்க இலக்கியம் பற்றி நாம் கண்டுகொண்டோம். மீண்டும் அடுத்த தொகுதியில் மீண்டும் நல்ல வினா விடைகளோடு சந்திப்போம். நன்றி.